Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
இல்லை, நமக்கு அந்த அத்தியாவசிய வரிகள் இருக்கும் பொழுது இந்த பொழுதுபோக்கு வரிகள் குறைச்சது அப்படின்றது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகிருக்கு. பொதுமக்கள் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது.
சரி, அது இருக்கட்டும். வரி குறைக்கிறாங்க, சரி. இப்ப அதனால என்ன நடக்கும்? திரைத்துறையினருக்கு என்ன நன்மை நடக்கும்
கொஞ்சம் பின்னாடி போங்க, அவர் வழி விடுங்க.
சொல்லுங்க. அண்ணன் கேட்கிறேன், சொல்லுங்க, என்ன நன்மை நடக்கும்? ஒரே ஒரு நிறுவனம், ஒரே ஒரு குடும்பம் தான் அந்த மொத்த படங்களை வாங்கி விநியோகம் செய்யுது. உங்களுக்கு தெரியாதா? முன்னாடி இருந்த மாதிரி திரையுலகம் இருக்குதா? இருக்குதா? யாராவது சொல்லுங்க. யாராவது ஒரு திரைக்கலைஞரே அல்லது விநியோ விநியோ விநியோகஸ்தர்னு ஒரு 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 குடும்பம் இருந்துச்சு, அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? இருக்கா? அவங்க நினைக்கிறதான் படம் வெளியாகும், அவங்க நினைக்காத படம் வராது. அவங்க அது அது மாதிரிதான் இருக்குது. அப்ப இந்த கேளிக்கை வரி யாருக்காக குறைச்சிக்கிறாங்கன்னு நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
இல்ல சார், தயாரிப்பாளர் சங்கமும் கமலஹாசன் அவர்களும் மேடையில் இது கோரிக்கை வைத்தது காரணமாக தான் குறைக்கப்பட்டது.
இந்த இந்த கோரிக்கை இப்ப சொல்றீங்க, இப்ப இதுக்கு முன்னாடி யாருமே கோரிக்கை வைக்கலையா? ஒரு தலைவன்கிறது இது பாதிக்குதுன்னு தெரிஞ்சு தானா அதுக்கு ஒரு அது சரி செய்ய முயற்சிக்கணும். யாரோ கோரிக்கை வச்சாதான் செய்வீங்களா? தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது கேளிக்கை வரியை குறைக்கிறீங்க, மின் கட்டண உயர்வு, சொத்து வரியெல்லாம் எப்ப குறைப்பீங்க? அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வரியே அதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? கேளிக்கை வரி தான் அந்த வரிக்கு பேரே. இதனால திரை உலகத்தை வாழ வச்சிருவாங்களா? அப்படி அவங்களுக்கு வருகிற அவங்களுக்கு வருகிற வருவாய் தான் அது. வேற யார் அதுல வாழ போறது? எத்தனை படங்கள் வெளியில நிக்குது, எத்தனை படங்களுக்கு திரையரங்குகள் கிடைக்காம திணறுது, மூச்சு திணறுது. பல தயாரிப்பாளர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம விலகி போயிட்டாங்க. எந்த படம் யார் தயாரிச்சாலும் நாங்க வெளியிட்டா தான் திரையரங்கு கிடைக்கும், இல்லைன்னா நாங்களே தயாரிப்போம், எங்க படத்தில் எங்க நிறுவனத்தில் நடிச்சாதான் அது திரையரங்குக்கு போகும் அப்படிங்கிற நிலை இருக்குதா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
சார், அண்ணாமலையாவது ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இருபது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனா எடப்பாடியை நம்பி யாருமே கூட்டணி வைக்க வரல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவும் நம்ம தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்தும் பேசியிருக்காங்க. அந்த அதை எப்படி பாக்குறீங்க?
புரணி பேசுறதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியுமா? இதே ஆதவர்ஜுனா தான் என்னை அதிமுக கூட்டணிக்கு வாங்கன்னாரு, துணை முதலமைச்சராகிறேன்னு. அதுக்கு என்ன பண்றது?